ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் உங்களை மீட் பண்ண வந்தாச்சு. இந்த வீடியோ எதுக்காகன்னா, இன்றைக்கி வந்து நம்மளுக்கு ரொம்ப ஸ்பெஷல் டே. 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியாச்சு. எல்லாம் உங்களோட ஹெல்ப் தான், உங்களோட ஆதரவு தான். இந்த 1000 சப்ஸ்கிரைபர் வந்து எப்படி ரீச் பண்ணேன், எத்தனை நாளைக்குள்ளே ரீச் பண்ணேன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. மறக்காமல் எண்டு வரைக்கும் பாருங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேனல் ஸ்டார்ட் பண்ண டேட் வந்து ஜூலை 22. தம்பியோட பர்த்டே அன்னைக்கே, ஃபஸ்ட் பர்த்டே அன்னைக்கே சேனல் ஓப்பன் பண்ணலான்னு நானும் என்னோடய ஹஸ்பண்டும் பேசி வச்சுருந்தோம். பட் வந்து சேனல் அப்போதைக்கு என்னால் ஓப்பன் பண்ண முடியலை, சில பல காரணங்கள்னால. சரின்னு அப்படியே அப்படியே தள்ளி போட்டு தள்ளி போட்டு கடைசியில் ஜூலை 22 தான் நாங்கள் சேனலே ஓப்பன் பண்ணோம். சேனல் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் நிறைய வீடியோஸ் பார்ப்பேன். என்னோடய ஜிபியே காலியாகிற அளவுக்கு இந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுறதை பற்றி நிறைய ஐடியாஸ், நிறையா வீடியோஸ் பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஒரு லெவலுக்கு மேலே நம்மளுக்கு இதுக்கு மேலே சந்தேகமே ஒன்றுன்னு வராதுப்பா அப்படிங்கிற அளவுக்கு நான் வீடியோஸ் பார்த்துருப்பேன்னா பார்த்துக்கிடுங்க. சின்ன சின்ன டவுட்ஸ் எல்லாம் போய் நுழைஞ்சு நுழைஞ்சு பார்ப்பேன். ஆனால் இன்னும் சேனலே ஓப்பன் பண்ணலை. அதுக்கு முன்னாடி அத்தனை வீடியோஸ் பார்ப்பேன். தம்பியோட பிறந்த நாள்லேருந்து வீடியோஸ் பார்க்க ஆரம்பித்தேன். ஜூலை மாதம் வரைக்கும் வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தேன். தம்பியோட பிறந்தநாள் வந்து May 29. அப்போ பார்க்க ஆரம்பித்தது ஜூன், ஜூலை இந்த 2 மாதம் ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டு சரி இதுக்கு மேலே நம்ம தள்ளி போட வேணாம், ஓப்பன் பண்ணி அது பாட்டில் போகிறபடி போகட்டும், எப்போ ரீச் ஆகுதோ ரீச் ஆகிக்கிடுவோம். எப்படியும் நான் அதுக்கு முன்னாடி ஒரு ஒர்க்லாம் பேசியிருந்தேன், ஒர்க் ஃப்ரம் ஹோம்லாம் பேசியிருந்தேன். சரி ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் பார்க்க போகிறோம், இந்த இது எதுக்கு நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். அதோட தம்பியை பார்த்துக்க ஆள் இல்லை. அப்பா கிட்ட சொன்னேன், அவங்க என்னால் ஒரு 2 மணி நேரம் தாக்கு பிடிக்க முடியும்ப்பா, அதுக்கு மேலே எப்படிப்பா நான் அவனை பார்த்துக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. அவனும் அப்போ தான் 1 வயசு குழந்தை. சரி இப்போவும் குழந்தை தான், சரி இதுக்கு மேலே எப்படி நம்ம என்ன சொல்கிறது, தம்பி நம்மளுக்கு முக்கியம் இல்லையா, அதனால் நான் வேலைக்கெல்லாம் போகலை. சரி யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுவோம், தம்பி இருக்க வரைக்கும் என்ன சொல்கிறது, ஸ்கூலுக்கு போக இருக்கிற வரைக்கும் நம்ம யூடியூப்பில் ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு வழியாக சரி ஒரு 1 இயர் பார்ப்போம், அதுக்கு மேலே வரலைன்னா சரி நம்மளுக்கு லக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். இன்னமும் வாட்ச் அவர் சொல்ல, அது வேற விஷயம். என்னமோ எனக்கு இந்த 1000 சப்ஸ்கிரைபர் வந்தது பெரிய என்ன சொல்கிறது, பெரிய லெவலில் ரீச் ஆன மாதிரி இருக்குது. 100 சப்ஸ்கிரைபர் வரையிலையா இதே குசாலிப்பு தான். இப்போ 1000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க, எல்லாமே உங்களால் தான். ஜூலை 22க்கு முன்னாடி நான் நிறைய வீடியோ பார்த்தேன்ல, அதில் வந்து நிறையா சொல்லியிருந்தாங்க ரெகுலராக வீடியோ போடணும், சில வீடியோஸ் எல்லாம் இந்த மாதிரி வீடியோஸ் தான் எலிஜிபிள் ஆகும், இந்த மாதிரி வீடியோஸ்லாம் எலிஜிபிள் ஆகாது, இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ஒரே என்ன சொல்கிறது, எல்லாமே யோசிச்சு வச்சுட்டேன். இந்த இப்படி தான் வீடியோ போடணும், இப்படி தான் ஆரம்பிக்கணும், ஒரு இது கூட மாற்றிடக்கூடாது வச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய யோசித்து ஒரு முடிவுக்கு வந்தேன். நான் வந்து ஃபஸ்ட்டு வீடியோவில் என்ன போடலான்னா, எனக்கு தெரிஞ்சது என்ன, ப்ரெக்னென்சி டிப்ஸ் பற்றி போடுவோம், அதுக்கடுத்து இந்த சுற்றி உள்ள செடி மரம் கொடி அந்த மாதிரி இதுலலாம் என்னென்ன மருத்துவ குணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்பாட்ட கேட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சேனலே ஸ்டார்ட் பண்ணேன். கடைசியில் அங்கிட்டு இங்கிட்டு சுற்றி மினி விலாகில் வந்து முடிஞ்சிருச்சு. நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணையில் வீடியோஸ் தான் ரெகுலராக போட்டுட்ருந்தேன். என்ன சொல்கிறது, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு அப்படி போட்டிருந்தேன். சில நேரம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள்னா அப்போ தம்பியை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ அவன் பாட்டில் விளையாடுறேன், ஒரு வயசு குழந்தையா இருக்கையில் அவன் நடக்க கூட ஆரம்பிக்கலை. எல்லாரும் 8 மாசத்துல நடந்துருவாங்க, இவன் நடக்கவே 1.25 வயசாயிடுச்சா. அதனால் என்ன சொல்கிறது, இவனை பார்த்துக்கிறதே முழு நேர வேலையாக இருந்துச்சு. இவன் தூங்குறப்ப தான் நான் வேலையே பார்க்கணும். வேலையும் பார்த்துக்கிட்டு இந்த வீடியோவுக்கும் என்ன சொல்கிறது பேசுகிறது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் நான் வந்து அப்படியே வீடியோ போடுறதை கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்திக்கிட்டேன். ஒரு நாள் கேப் விட்டு போட்ட வீடியோ வந்து 2 நாள் கேப் விட்டு போட ஆரம்பிச்சிட்டேன். அதில் பாதி வியூஸ் போகிறது டக்குன்னு குறைஞ்சி போச்சு. நான் தொடர்ந்து அந்த வீடியோஸ் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு போடுறது போட்டுகிட்டே இருந்திருந்தேன்னா கண்டிப்பாக ரீச் ஆயிருந்திருக்கும். அதில் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். நான் சில பல மிஸ்டேக்லாம் பண்ணியிருக்கேன் இதில் வந்து. அதனால தான் எனக்கு இப்போ வர 6 மாதம் ஆச்சுன்னு எனக்கு தோணுது. ஆனால் அது என்னன்னு தெரியல. ஆனால் அது கண்டிப்பாக அதுதான் ஃபேக்ட்டு. ஃபஸ்ட்டு மிஸ்டேக் வந்து அந்த ஒரு நாள் விட்டு போடுறது கடைசியில் 2 நாள் விட்டு போடுற மாதிரி வந்துருச்சு. அப்புறம் வந்து சில நேரங்களில் வெளியில் எங்கேயாவது போயிடுவேனா, அதனால் வீடியோஸ் போடுறது 2-3 நாள் ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்படியே கோவிந்தா அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு. அதோட இந்த ஷார்ட்ஸ் ஒரு நாளைக்கு ஒரு ஷார்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி இந்த மருத்துவ குணங்களை பற்றிலாம் போட்டுட்டு இருந்தேன், செடியை பற்றி. அது கொஞ்ச நாளைக்கு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு மேலே நான் மோஸ்ட்லி எங்கள் கேட்டை விட்டு பாகிஸ்தான் பார்டர் மாதிரி எங்கள் சுற்றி எங்கள் கேட்டுக்குள்ளே தான், வீட்டுக்குள்ளே உள்ள கேட்டுக்குள்ளே தான் இருப்பேன். வெளியில் எங்கேயுமே போக மாட்டேன். அதனால் இதுக்குள்ளே உள்ளதே எடுத்து எடுத்து போடுறதுக்கு எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சுற்றி முற்றி ஒன்றுமே பண்ணுறதுக்கே புரியலை. சரி மினி விளாக் மாதிரி ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 வீக் வந்து மினி விளாக் மாதிரி போட்டேன். அப்புறம் என்னோடய ஸ்கூல் குரூப்பில் என்னோடய ஃப்ரெண்டு வந்து என் ஒய்ஃபோட யூடியூப் சேனல் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அதோட அவங்க சேனலுக்குள்ளே போய் பார்த்தா அவங்களும் மினி விளாக் தான் போட்டிருந்தாங்க. கொஞ்சம் நல்லாவே ரீச் ஆயிருந்துச்சு. அதனால் அதையே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, இனிமேல் மினி விளாக் தான் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க கான்டாக்ட் நம்பர் வாங்கி அவங்கள்ட்ட கொஞ்சம் டீட்டெயில்ஸ்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே மினி விளாக்குள்ளே இறங்கியாச்சு. அதுக்கப்புறம் என்ன, சில நாள் வந்து போட்டுகிட்டே இருந்தேன், தொடர்ந்து போட்டுகிட்டே இருந்தேன். அப்புறம் எங்கள் அக்கா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். அங்கே வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நான் வந்து 2 மினி விளாக் போட ஆரம்பித்தேன். மார்னிங் விளாக் ஒன்று, ஈவினிங் விளாக் ஒன்று. அதுக்கப்புறம் அது போடுறது அங்கே அக்கா ஒரு திருவிழாவுக்கு போயிருந்தேன்னா அங்கே வேலையே கொஞ்சம் என்ன சொல்கிறது நிறையா இருந்துச்சு. நிறையான்னு இல்லை, தம்பியை பார்த்துக்கிறது தான் என்னோடய முழு நேர வேலையாகவே இருந்துச்சு. நம்ம வீடுனா இந்த இடத்துல அவன் விளையாண்டா கொஞ்சம் சேஃபாக இருப்பேன் அப்படின்னு தெரியும். அங்கே எந்த இடத்துல விளையாடுவேன், எங்கே போய் முட்டுவேன்னே தெரியாது. அதனால் அவனை பார்த்துக்கிறதே எனக்கு முழு நேர வேலையாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அங்கே வந்து திருவிழாவே ஈவினிங்க்கு மேலே தான், அங்கே கிளம்பி போகிற மாதிரி இருந்ததுனால என்னால் இங்கே வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியலை. அதுவும் இல்லாமல் என்னோடய ஃபோன் வந்து, இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, என்னோடய ஃபோன் வந்து உடஞ்சி போச்சு. அதாவது நான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே என்னோடய ஃபோன் உடஞ்சி போய் என்னோடய மொபைலில் வந்து ஸ்பீக்கர் ஒர்க் செய்யாது. ஹெட்செட் யூஸ் பண்ணால் மட்டும்தான் ஸ்பீக்கர் ஒர்க் செய்யும். இப்போ கூட பாருங்கள், ஹெட்செட் யூஸ் பண்ணி கையில் வச்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து இதில் பேசினா மட்டும்தான் அதில் கேட்கும், இல்லைன்னா கேட்காது. அதனால தான் ஹெட்செட்டை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். சரி, இம்புட்டு ப்ராப்ளம் வச்சு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். எப்படியோ ரீச் ஆகிட்டோம்ல. நாளை பின்ன நம்மளை மாதிரி ஒருத்தவங்க யூடியூப் சேனல் ஆரம்பிக்க போகிறாங்க. அவங்களுக்கு எப்படி தோணும், எல்லாமே மொபைல் வந்து குவாலிட்டியான மொபைல் இருக்கணும் போல இருக்குது, அப்போ தான் நம்ம அதெல்லாம் ரீச் பண்ண முடியும் அப்படி இப்படின்னு யோசிப்பாங்கள்ல. அவங்களுக்குலாம் ஒன்று சொல்கிறேன், நம்ம வந்து என்ன மொபைல் யூஸ் பண்ணுறோம்லாம் முக்கியம் கிடையாது. குவாலிட்டி முக்கியம்தான், ஆனால் முக்கியம் இல்லைன்னு நான் சொல்ல வரல. குவாலிட்டி முக்கியம்தான், ஆனால் அதை விட கண்டென்ட் ரொம்ப முக்கியம். நம்மளை பார்த்து ஒருத்தவங்க சரி வீடியோ உங்கள் வீடியோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதை அப்படியே போட்டுகிட்டே போயிட்டே இருக்கணும். யாரை பற்றியும் கவலைப்படவே கூடாது. அது எப்படி ஒரு நாள் ரீச் ஆகும் அந்த நம்பிக்கையோடு போட்டுகிட்டே போகணும். எனக்கு வந்து சில நேரம் அந்த நம்பிக்கை அப்படியே ஃபுல்லாக டோட்டலாக ஒன்றுமே என்ன சொல்கிறது, நம்பிக்கையே இருக்காத அளவுக்கு போயிடும். அக்கா ஊருக்கு போயிருந்தேன்னா அதில் மினி விளாக் என்னால் தொடர்ந்து போட முடியல, 2 மினி விளாக் போட முடியல. அதை அப்படியே மாற்றி ஒன்றா போட்டேன். அதை காலையில் 11:45க்கு போட ஆரம்பித்தேன் அந்த ஒரு மினி விளாக் மட்டும். அப்புறம் சில நேரம் ஊருக்கு கிளம்பி போகிற நேரத்தில் அது கூட என்னால் வாய்ஸ் கொடுக்க முடியல. ஏன்னா நம்ம வந்து புதுசாக தொடங்குறோம் இல்லையா, பஸ்ஸில் போகலையோ வெளி வீட்டிலையோ போய் பேச முடியாது இல்லையா. அதனால என்ன பண்ணேன்னா அதை சாயங்காலம் 5:45க்கு மாற்றினேன். டெய்லி ஈவினிங் 5:45 நம்மளோட வீடியோ போட்டுருவோம். ஏன்னா வந்து முன்னாடியே வெளியில் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா முன்னாடியே வாய்ஸ் ஓவர் கொடுத்து அதை ஷெடியூலில் போட்டு போயிடலாம். அப்படியே வீட்டில் போயிட்டு மதியானத்துக்கு மேலே வந்திருந்தா கூட எடுத்த வீடியோவை அப்படியே எடிட் பண்ணி ஷெடியூலில் போட்டுடலாம். அந்த 5:45 டைம் நம்மளுக்கு கொஞ்சம் என்ன ஃபேவராக இருந்துச்சு போடுறதுக்கு, கரெக்டான டைம். ஏன்னா 5:45க்கு மேலே எப்படியும் வீட்டில் தான் இருப்போம், இல்லைன்னா அதுக்கு முன்னாடி வீட்டில் இருப்போம், அதை ஷெடியூலில் போட்டு போயிடலாம். அதனால் 5:45 ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் என்ன, நல்லா போய்கிட்டு இருந்துச்சு, நல்லா வியூஸ் போச்சு. என்னோடய ஃபஸ்ட்டு வியூஸ் வந்து எவ்வளோ போச்சுன்னா, நான் மினி விலாக் ஸ்டார்ட் பண்ணி என்னோடய ஃபஸ்ட் வியூஸ் வந்து 500 சில்லறை தான் போச்சு. அதுவே எனக்கு பெருசாக தெரிஞ்சிச்சு. என்ன சொல்கிறது, 500 சில்லறையா, அப்பா 500 வந்துருச்சு. ஏன்னா 1 2லாம் எனக்கு வியூஸ் வந்திருக்கு, 500 சில்லறை வந்துருச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து மினி விலாக் போட்டேன். ஒரு 10 நாள் நல்லா தான் போணுச்சு, 500 489 அப்படின்னு போச்சு. அப்புறம் என்னென்னா திடீர்னு என்ன சொல்கிறது, ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, டக்குன்னு ஞாபகம் இல்லையே, கழுதை கெட்டா குட்டிச்சவரா அந்த பழமொழி மாதிரி திருப்பி அப்படியே ரிட்டர்ன் வந்து ஒரு வியூஸ் 2 வியூஸ் சில நாள்லாம் வியூஸே போகலை. அப்படியே என்ன சொல்கிறது, மண்டை குழம்புன மாதிரி ஆகிப்போச்சு. அதோட எனக்கு இதுக்கு மேலே ச்சே இனிமேல் நான் வீடியோவே போடக்கூடாதுப்பா அப்படின்னு ஒரு முடிவெடுத்து வீடியோஸ் போடுறதையே சுத்தரா ஸ்டாப் பண்ணிட்டேன். சுத்தரா ஸ்டாப்னா ரொம்ப நாள்லாம் இல்லை, ஒரு 2 நாள் ஸ்டாப் பண்ணியிருப்பேன். அதோட பழைய வீடியோஸ் போட்ட வீடியோஸ்லாம் வியூஸ் ஏற ஆரம்பிச்சிருச்சா, திருப்பி ஸ்டார்ட் பண்ணுவோன்னு பார்த்தா அது சுத்தமாக வியூஸே போகலை. நிறுத்திட்டு மட்டும் நம்ம திருப்பி ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. உங்களுக்கு வருதோ வரலையோ ஒரு ஏதாவது ஒரு கண்டென்ட் எடுத்து ரெகுலராக போட்டுக்கிட்டே இருக்கணும். நான் என்ன பண்ணிட்டேன், நிறுத்திட்டு திருப்பி எடுத்து போட்டேன்னா போட்டதில் வந்து திருப்பி அந்த ஒரு வியூஸ் 2 வியூஸ், சரி என்னைக்காவது திரும்பி வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரெகுலராக போட்டுகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் நல்லா தான் ரீச் ஆகி போய்கிட்டு இருந்துச்சு. கரெக்டாக என் பிறந்த நாள் அன்னைக்குன்னு பார்த்து யூடியூப்லேருந்து கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்னு ஒன்று அனுப்புனாங்க. கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் ஸ்ட்ரைக் அனுப்புனாங்க. நம்மளோட ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக்னால அதை வந்து சும்மா வார்னிங்காக நார்மலாக தான் அனுப்புனாங்க. அதில் நான் ஒன்றுமே பண்ணலை. நான் என்ன பண்ணேன்னா, தம்பி நானும் ஒளிஞ்சு பிடிச்சி கண்ணாமூச்சி தான் விளாண்டோம். நீங்கள் தம்பியை பயமுறுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது குழந்தைய பயமுறுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சைல்டு சேஃப்டி பாலிசி அதன் அடிப்படையில் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் கொடுக்குறோம். பட் இது வந்து அப்பீலபிள் தான், நீங்கள் அப்பீல் பண்ண தேவையில்லை, இது வந்து சும்மா சாதாரணமாக உங்கள்கிட்ட சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு மெயில் வந்துச்சு. அதோட கை காலெல்லாம் பதட்டமாயிடுச்சு. ஒரு 10 நாள் தம்பியை பற்றி வீடியோவே போடலை. அந்த நான் மோஸ்ட்லி வீடியோ போடுறதே நானும் தம்பியும் தான் போடுவோம் சேர்ந்து. அதுக்கடுத்து இது வந்ததுலேருந்து நான் ஒத்தாள் தான் போட்டுட்டு இருந்தேன். தம்பியை காமிச்சா திருப்பி கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் ஸ்ட்ரைக் போட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கடுத்து தம்பியை ஒரு 10-15 நாள் காமிக்கல. அப்புறம் திருப்பி ரெகுலராக ரொட்டீனாக தம்பியையும் காமிக்க ஆரம்பிச்சாச்சு. நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் என்ன பண்ணிட்டேன்னா ரீசார்ஜ் போட மறந்துட்டேன். எங்கள் ஊர்லேருந்து டக்குன்னு அவசர வசதியாலாம் ரீசார்ஜ்லாம் பண்ண முடியாது. ரீசார்ஜ் பண்ணலை ஒரு நாள். அதனால் அந்த ஒரு நாள் வீடியோ போடலை. அதுக்கு அடுத்த நாள் ரீசார்ஜ் பண்ணிட்டு போயிட்டு உள்ளக்க போய் பார்த்தா அப்போ தான் ஃபஸ்ட்டுன்னு, அதாவது நேற்று வீடியோ போடலை, அதுக்கு அடுத்த நாள் தான் நான் இது பண்ணுறேன். அதுக்கு முந்தின நாள் உள்ள வீடியோ பார்த்தீங்கன்னா 1000க்கு மேலே போயிடுச்சு. அப்படியே ஒரே சந்தோஷம், 1000க்கு மேலே வியூஸ் போயிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு. அதோட இனிமேல் தொடர்ந்து வீடியோ போட்டுருணுப்பா அப்படின்னு போட்டோமா, நம்ம தான் ரீசார்ஜ் பண்ணாமல் ஒரு நாள் கேப்பை விட்டுட்டோமே, அதோட எப்படி தொடர்ந்து போடுறது. அதனால ஒரு நாள் என்னாச்சு, அப்படியே வியூஸ் டவுன் ஆயிடுச்சு. இது என்னடா நம்மளுக்கு, நம்ம எவ்வளோ வீடியோஸ் பார்த்துருப்போம் ஸ்டார்டிங்கில், தொடர்ந்து வீடியோ போட்டால் தான் ரீச் ஆகும்னு அவங்களே சொல்லியிருந்தாங்க. நம்ம எங்கே அந்த இதெல்லாம் கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி இனிமேல் எந்த சூழ்நிலையுமே வீடியோஸ் வந்து ரீசார்ஜ் முடிய போகுதுன்னா அதுக்கு முந்தின நாளே ஒரு வீடியோ எடுத்து ஷெட்யூலில் போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சி வீடியோ ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம். நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. சில நேரம் போகவே போகாது. அப்போல்லாம் எங்கள் அக்காவுக்கு தான் ஃபோன் அடிப்பேனா, என்ன வியூஸே போகல அப்படின்னு. நீ போடுற கண்டென்ட்டுக்கு இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்ததே பெருசு, நீ அவங்களுக்கு ஒழுங்காக வீடியோ போடு அப்படின்னு, அதுக்கப்புறம் நீ வியூஸ் வர்றதை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொன்னிச்சு. அதுவும் உண்மைதானே, நம்ம போடுற கண்டென்ட்டை மதித்து நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் இத்தனை, அப்போ வந்து எனக்கு ஒரு 500 சப்ஸ்கிரைபராக என்னமோ இருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
500 கிடையாது, 300 அந்த மாதிரி தான் இருந்தாங்க. இப்போ தானே வந்துச்சு 500 1000 எல்லாம் திடீர்னு தானே வந்தது. அப்போ வந்து எனக்கு 300 சப்ஸ்கிரைபர் தான் இருந்தாங்க. அதுவே உனக்கு போதும் அப்படின்னு. எனக்கு அதுவே பெருசு தான். ஏன்னா என்னையும் நம்பி நானும் ஏதோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு நன்றி. ஏன்னா அவ்வளோ யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணவங்களுக்கு தான் தெரியும்னு நினைக்கிறேன், ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் அவங்களுக்கு தங்கம் அப்படின்னு. அது மாதிரி தான் எனக்கும். அப்புறம் என்னாச்சு, வியூஸ் போயிட்டு இருந்துச்சா, அப்புறம் வியூஸ் வருதோ வரலையோ, நான் முன்னாடியெல்லாம் ஒய்டி ஸ்டுடியோக்குள்ளே தான் போய் இருப்பேன். எத்தனை வியூஸ் வருது, எத்தனை சப்ஸ்கிரைபர் ஏறுறாங்க அப்படின்னு. 2 நிமிஷம் தான் ஆயிருக்கும், போய் பார்ப்பேன் வியூஸ் வந்திருக்கா, சப்ஸ்கிரைபர். அதுக்கடுத்து எனக்கு வந்து அதில் போய் பார்க்கவே இன்ட்ரெஸ்டே இல்லை. என்னடா இது, நம்ம பொழப்பு இப்படி போய்கிட்டு இருக்கே, போடுவோம் வர்ற வரைக்கும் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 வீக் வந்து ரெகுலராக வீடியோஸ் போட்டேன். ஆனால் அந்தளவுக்கு வீடியோஸ் போடையில் மட்டும்தான் அந்த ஒய்டி ஸ்டுடியோ, யூடியூப் குரோம் இந்த இதுக்குள்ளே போகிறது. அதுக்கு முன்னாடிலாம் அதுக்கு போகிறதே கிடையாது, போய் பார்க்குறதும் கிடையாது. எப்போவாவது ஒரு டைம் ஏதாவது ஒரு மெசேஜ் வந்தால் போயிட்டு ரிப்ளை பண்ணிட்டு திரும்பி வந்துடுறது. அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் என்னோடய வியூஸ் வந்து 5000க்கு மேலே போச்சு. அதுக்கடுத்த வியூஸ் வந்து 7000க்கு மேலே போச்சு. அதுக்கடுத்து 15,000 போச்சு. அதுக்கடுத்து 29,000 30,000 போச்சு. அப்பா கடவுளே, 30,000 வியூஸ்லாம் நம்மளுக்கு வருமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். கடைசியில் பார்த்தா 30,000 வியூஸ் போயிடுச்சு. அப்பா செம்ம ஜாலி, இனிமே நம்மளோட இது வந்து க்ரோத் ஆக போகுது, சேனல் க்ரோத் ஆக போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கையிலேயே நம்ம தான் ஏதாவது லூசுத்தனமாக உள்ளக்க புகுந்து பண்ணிடுவோமே, நம்ம சேனல் தான் க்ரோத் ஆகிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நாளாக முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இந்த ப்ரெக்னன்சி டிப்ஸ் பற்றி வரிசையாக. அதில் ஒரே ஒரு வீடியோ மட்டும் 3 மாதம் ஆன பிறகு என்ன சொல்கிறது, வியூஸே போகாமல் 0 0ன்னே இருந்துச்சா. சரி இது இருக்கிறதுனால தான் இன்னும் கொஞ்சம் வியூஸ் போக மாட்டேங்குது போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் என்ன பண்ணேன், அதை டெலீட் பண்ணாமல் ப்ரைவேட்டில் போட்டேன். ஏன்னா நிறைய வீடியோஸ் பார்த்தேன், நீங்கள் டெலீட் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரைவேட்டில் போட்டுட்டு அதுக்கப்புறம் டெலீட் பண்ணுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்களா. அதனால் அதை அப்படியே ஃபாலோ பண்ணலான்னு ப்ரைவேட்டில் போட்டேன். அப்படியே வியூஸ் டவுன் ஆயிடுச்சு. நான் நினச்சிருந்தேன் நம்ம கையுங்காலும் சும்மாவே இருக்க மாட்டேங்குது, ஏதாவது ஒன்றை பண்ணி விட்டு இந்த வியூஸை டக்குன்னு குறைச்சிருது. இதுவே ரெகுலராக தொடர்ந்து வீடியோ போட்டிருந்தாங்கன்னா, ஒரே கண்டென்ட் ஃபாலோ பண்ணி ரெகுலராக தொடர்ந்து வீடியோ போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு 1 மந்த்துக்குள்ளேயே 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருப்பாங்க. நான் இவ்வளோ வீடியோஸ் பார்த்து நம்ம எல்லாம் தெளிவாயிட்டோம் அப்படின்னு நினச்சி வீடியோஸ் போட்டுமே ஒரு தெளிவும் இல்லை. அதனால தான் இந்த 6 மந்த் ரீச் 6 மந்த்தில் ரீச் ஆயிருக்கோம். சில பேர் 6 மந்த்தில் கூட ரீச் ஆயிருக்க மாட்டாங்க, ஒரு 1 இயர் ஆகும்னு சொல்லுவாங்க. நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இந்த சப்ஸ்கிரைபர் கிடைக்க எனக்கு 8 மாதம் ஆச்சு, 1 இயர் ஆச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு 6 மந்த்தில் கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான்.
ஒரே தான் காற்று அடிக்குது, அதனால தான் என்ன சொல்கிறது, பின்வாசல் திறந்து போட்டிருக்கேன்னா காற்று ஓவராக அடிக்குது. என்ன எதுலையோ சொல்லிட்டு இருந்தேன், எந்த இதில் முடிச்சு விட்டேன்னு தெரில. இப்போ பக்கத்தில் யாராவது இருந்தால் எடுத்து கொடுத்துருப்பாங்க. இந்த டாப்பிக்கோட முடிச்சிங்கன்னு எந்த டாப்பிக்கோட முடிச்சேன்னு எனக்கே தெரியலை. ஒரு 2 நிமிஷம் யோசிச்சுக்கிறேன், ஒரு நிமிஷம் போய் வீடியோஸில் பார்த்துட்டு தான் வந்து எந்த டாப்பிக்கோட முடிச்சேன்னு வந்து ஆரம்பிக்கிறேன். என்ன பண்ணேன்னா, அந்த சேனலை வந்து நான் ப்ரைவேட்டில் போட்டேன். போட்டதோட என்னாச்சுன்னா மறந்துட்டேன், அதை டெலீட் பண்ணவே மறந்துட்டேன். ரொம்ப நாள் போயிட்டே இருந்துச்சு. அதுக்கடுத்து ஒரு கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக் வந்துச்சு. அதுவும் வந்து அப்பீலபிள் இல்லை. ஏன்னா அதுக்கு முன்னாடி உள்ள ஸ்ட்ரைக் வந்து 3 மாதத்துக்கு முன்னாடி வந்தது. அது வந்து ஒரு 3 மாதம் ஆனதுனால அதை அப்படியே எடுத்துட்டாங்க. ஏன்னா அது வந்து ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக்காக வராதுல்ல, 3 மாதத்துக்கு நடுவில் 3 ஸ்ட்ரைக் வரக்கூடாது. அதில் எனக்கு ஒரு ஸ்ட்ரைக் வந்து 3 மாதம் ஆனதுனால அந்த ஸ்ட்ரைக்கை அவங்களே எடுத்துட்டாங்க. திருப்பி இந்த ஸ்ட்ரைக்கு 3 மாதம் கழித்து வந்ததுனால இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக்கு. திருப்பி புதுசாக ஆரம்பிச்சிட்டாங்களா. அதில் என்ன தப்பு பண்ணிட்டேன்னா, தம்பியை உட்காந்து சோறு ஊட்டினேன், அவன் வேணான்னு சொன்னேன். இது ஒரு தப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்ட்ரைக் அனுப்பிட்டாங்க. அதுவும் அப்பீலபிள் இல்லை. அதோட போயிட்டு நான் அதுக்கடுத்து அந்த வீடியோவை டெலீட் பண்ணி விட்டேன். இந்த கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் போட்ட உடனே அந்தந்த வீடியோவை டெலீட் பண்ணி விட்டு திருப்பி வேறு ஏதாவது வீடியோ எடுத்து அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நல்லா தான் ஒரு 2 நாள் வீடியோஸ் போட்டேன் தம்பி இல்லாமல். 3வது நாள் காரணமே இல்லாமல் தம்பி உள்ளக்க நுழைஞ்சிட்டேன். அவன் வந்து மடியில் உட்காந்ததுக்கெல்லாம் ஒரு கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் போட்டாங்க, கைட்லைன் ஸ்ட்ரைக்கு. அது வந்து அப்பீலபிள். நான் என்ன சொல்லிடுறது, அப்பீல் கொடுத்து இது ஒரு ஃபேமிலி கண்டென்ட் தான், எந்த வயலன்ஸும் யூஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பாக அந்த ஸ்ட்ரைக்கை எடுத்துருந்துருப்பாங்க. நான் ஒரு முட்டாள் தானே, என்ன சொல்கிறது, கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக் வந்த உடனே நம்மளுக்கு கைகள்லாம் பதட்டமாக இருந்தால் போய் அந்த வீடியோவை டெலீட் பண்ண தான் சொல்லுது. வேகமாக போய் அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டேன். கடைசியில் பார்த்தா டெலீட் பண்ண வீடியோவுக்கு வந்து அதுக்கப்புறம் தான் போயிட்டு வீடியோஸ்லேயே பார்த்தேன் எப்படி அப்பீல் கொடுக்குறது வைக்கிறதுன்னு. கடைசியில் பார்த்தா டெலீட் பண்ண வீடியோவுக்கு அப்பீல் கொடுக்க முடியாது. வேறு என்ன பண்ண முடியும், அந்த ஸ்ட்ரைக் 3 மாதம் வரைக்கும் இருக்க தான் செய்யும். நம்ம என்ன பண்ண முடியும், 3 மாதம் அதுக்கடுத்து வர்ற அந்த 3 மாதத்துக்குள்ளே நம்ம வந்து வேறு எதுவும் பண்ணிடாமல் பார்த்துக்கறணும், கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக் வந்துடாமல் பார்த்துக்கறணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து வீடியோ போட ஆரம்பித்தேன். இப்போ கொஞ்சமாக ஓரளவுக்கு அதுக்கடுத்து ஒரு 5-6 நாள் தொடர்ந்து ஒழுங்காக வியூஸ் வரல. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வர்ற வியூஸ் எல்லாமே 15,000 வியூஸ், 15,000 வியூஸ், 17,000 வியூஸ் அப்படி தான் வந்துட்டு இருந்துச்சு. அதில் தான் சரசரன்னு எனக்கு சப்ஸ்கிரைபர் ஏறினாங்க. நல்லா ரீச் ஆகிட்டோம். ஒரு 900ல் 800லையோ 900லையோ வந்து நின்றுச்சு. நின்னதோட நான் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருந்தேன், இன்னும் ஒரு 1 வீக்கில் பாருங்களேன் நான் 1000 சப்ஸ்கிரைபர் எடுத்துருவேன், நல்லா ரீச் ஆயிடுவேன், அதுக்கப்புறம் என்ன, நம்ம வந்து இது வீடியோஸ்க்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படி சொல்லி பேசிகிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா அந்த 1 வீக் வந்து 1 மந்த்தாக மாறிடுச்சு. 1 மந்த்துக்கு மேலேயே ஆயிடுச்சு, 1.5 மந்த் ஆயிடுச்சு. அதை என்ன சொல்கிறது, 1 வீக்கில் முடிச்சிருவேன்னு நானும் அங்கிட்டு போடுறேன் இங்கிட்டு போடுறேன், அப்படியே வியூஸ் எல்லாம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. திருப்பி 500 1000 500 1000ன்னு வர ஆரம்பிச்சிருச்சு. சரி வரட்டும், நம்ம வந்து எதுக்கும் கவலைப்படக்கூடாது, தொடர்ந்து வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்போம், வரையில வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா என்ன சொல்கிறது வீடியோஸ் போட்டுகிட்டே இருந்தேன். வீடியோஸ் போடுறதை நிறுத்திட்டு மினி விளாக் மட்டும் போட ஆரம்பித்தேன். போட்டுகிட்டே இருக்கையில் 920 23ன்னு வர ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் என்னப்பா நம்மளுக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் வீடியோஸ் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதுலேயும் ஒரு மிஸ்டேக் என்ன பண்ணேன், மினி விலாகே போட்டுட்டு இருந்தால் நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர் டக்குன்னு வந்திருப்பாங்க. நான் மினி விலாக் போட தான் செஞ்சேன். அந்த கரெக்டாக டெய்லி ஈவினிங் 5:45 மினி விலாக் வந்துடும். ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா போயிட்டு வீடியோஸ் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ரெகுலராக தொடர்ந்து வீடியோஸ் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதனால் என்ன பண்ணுச்சுன்னா வியூஸ் சுத்தமாக குறைஞ்சி போச்சு. 10 வியூஸ் 100 வியூஸ் இப்படி தான் வந்துச்சு. திருப்பி திருப்பி உன்னை நீயே எடுத்து வச்சு மூடிக்கிறியே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இப்போ தான் ஒரு 2 வீக்ஸாக நான் வந்து வீடியோஸ் போடவே ஸ்டாப் பண்ணிட்டேன். ஒரு வீடியோஸ் 2 வீடியோஸ் அப்படி தான் போட ஆரம்பித்தேன். அப்படி போட்டுட்டு இருக்கையில வீடியோஸ் போடுறதை ஸ்டாப் பண்ணேன்னா சரி 1000 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் லைவ் போகலான் இருந்தேன். கடைசியில் பார்த்தா 1000 சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வாட்ச் ஹவர்ஸ் ரீச் ஆகணுமே அப்படின்னு சொல்கிற ஒரு அவசர குடுக்கை, அவசர புத்தியில் திருப்பி என்ன பண்ணிட்டேன், லைவ் போட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு 2-3 நாள் தொடர்ந்து லைவ் போட்டதுல இன்னமும் வியூஸ் குறைஞ்சிருச்சு. 10 வியூஸ் 8 வியூஸ் அப்படிலாம் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ கொஞ்சம் நாளாக ஒரு 10 நாளாக தான் அந்த வியூஸ் எல்லாம் கூட ஆரம்பிச்சிருக்கு. 10ல் இருந்தது 100ஆ மாதிரி இருக்குது, 100ல் இருந்தது 400ஆ மாதிரி இருக்குது, இப்படி மாறி இருக்குது. எப்படியோ ஒரு வழியாக அப்படி இப்படின்னு சொல்லிட்டு 980 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. இந்த 20 சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு நான் பட்ட பாடு இருக்கேன். எப்படா வரும், எப்படா இன்னைக்கு நைட் வந்துடும், நாளைக்கு நைட் வந்துடும் அப்படின்னு தூங்கி எந்திரிக்கையெல்லாம் போய் ஒய்டி ஸ்டுடியோ தான் ஓப்பன் பண்ணி பார்க்குறது. நேற்று நான் தூங்க போவேல வந்து 998 சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க. எங்கள் அக்கா ஃபோன் அடிச்சிச்சு, நீ வந்து ஸ்க்ரோல் பண்ணி வீடியோஸ் போடுவாங்கல்ல, இந்த 999 1000 அப்படின்னு வரும்ல, அந்த மாதிரி நீ வந்து ட்ரை பண்ணி மினி விலாகில் போடு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னிச்சு. நம்ம எப்போ அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்கன்னு தெரியாது, நம்ம பாட்டில் ஸ்க்ரோல் பண்ணி வச்சுட்டு உட்காந்துட்டே இருக்க முடியுமா? இதுவே நல்ல என்ன சொல்கிறது சேனலாக இருந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு ஒவ்வொரு ஆள் கூடுவாங்க குறைவாங்க, அதனால் வச்சுருப்பாங்க. நம்மளுக்கு அப்போத்தானே புதுசு, இவங்க எப்போ போடுவாங்கன்னே தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு நான் தூங்கிட்டேன். தூங்கி விடிய காலையில் எந்திரிச்சு பார்க்குறேன், 1006 சப்ஸ்கிரைபர். அப்பாடி, ஒரு வழியாக 1000 பேரை ரீச் பண்ணிட்டோம் நம்ம அப்படின்னு தான் இருந்துச்சு. நல்லா என்ன சொல்கிறது, காலையிலேயே நல்ல மைண்ட் செட், நல்ல மூடில் இன்றைக்கி வீடியோஸ் கண்டிப்பாக போட்டுறணும், இனிமேல் வந்து தொடர்ந்து வீடியோஸ் போட ஆரம்பிச்சிடணும். மினி விலாக் தான் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணதே. சப்ஸ்கிரைபருக்கு மினி விலாக் தாங்க சப்போர்ட் பண்ணும். வாட்ச் ஹவர்ஸ்க்கு வீடியோஸை தான் நம்ம போய் தேடணும். வீடியோஸ் வந்து நம்மளால் தொடர்ந்து போட முடியாது. நம்மளுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் வந்தாங்கன்னா வீடியோஸ் பார்ப்பாங்க, நிறையா பார்ப்பாங்க.
இப்போதைக்கு நான் இப்போ 1000, இப்போ 900 சப்ஸ்கிரைபர் வந்தல்ல, இப்போ என்னோடய வீடியோஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா 48 பேர் 50 பேர் அப்படி தான். இந்த 1000 பேர் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் என் வீடியோவை ஒரு 5 நிமிஷம் நீங்கள் நிறுத்தி பார்த்தீங்கன்னா எனக்கு இன்ன நேரம் நான் வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருப்பேன். என்னோடய வீடியோஸ் மோஸ்ட்லி என்ன சொல்கிறது, ஒரு 50 பேர் 100 பேர் இப்படி தான் பார்ப்பீங்க. சில வீடியோஸ்லாம் 20 பேர் தான் பார்த்துருக்காங்க. இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பார்த்த 20 பேர் எனக்கு பெருசு இல்லையா? என்னை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும் எனக்கு பெருசு தான், என்னை வீடியோஸ் பார்க்குறவங்களும் எனக்கு பெருசு தான். இந்த 1000 பேருமே, 1000 பேர்னா 1000 பேருக்கு 1008 வேலை இருக்காதா நீங்கள் நினைப்பீங்க. எங்களுக்கெல்லாம் வேலையே இல்லையா, அவங்க வீடியோஸே பார்த்துட்டு இருக்கணுமா? சும்மா வேலை இல்லாத நேரத்தில் என்னோடய வீடியோஸையும் சும்மா பார்த்துட்டு இருங்களேன், ஒரு 2 நிமிஷம் பார்த்தீங்கன்னா நானும் வாட்ச் ஹவர்ஸ் ரீச் பண்ணிடுவேன். உங்கள் புண்ணியத்தில் நானும் சம்பளம் வாங்குவேன். வேறு என்ன சொல்கிறது, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சப்ஸ்கிரைபர் கிடச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதில் நான் என்ன சொல்ல வந்தேன்னா, கரெக்டாக இன்னையோட 6 மாதம் எனக்கு கம்ப்ளீட் ஆகுது. 1000 பேர் ரீச் பண்ணிட்டேன், அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம், பாய்.